ஒரு குருவிடம் நான்கு சீடர்கள் வித்தைகள் கற்று வந்தனர். குரு அவர்களுக்கு ஒவ்வொரு வித்தையையும் நிதானமாகவும் முழுமையாகவும் கற்றுக் கொடுத்து வந்தார். ஆனால் சீடர்களோ வித்தைகள் அனைத்தையும் சீக்கிரமே கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை உண்டானது. கூடவே குரு தங்களுக்கு கற்றுத்தரும் வித்தைகளை உடனடியாக பயன்படுத்தி பார்க்க வேண்டும் என்ற ஆசையும் உண்டானது. ஒரு நாள் சீடர்கள் குருவிடம் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் வித்தையை கற்றுக் கொடுக்கும்படி வேண்டிக் கொண்டனர். குருவோ, இந்த வித்தையை முழுமையாக கற்றுக்கொண்டால்தான் பலனுண்டு. அதனால் நானாக உங்களுக்கு கற்றுத்தரும் வரை பொறுமையாக இருங்கள் என்று அறிவுறுத்தினார். ஆனால் சீடர்களுக்கோ இந்த வித்தையை உடனடியாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. அவர்கள் தொடர்ந்து குருவிடம் வற்புறுத்தி வந்தனர். சீடர்களின் வற்புறுத்தலுக்கு இணங்கி குருவும் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் வித்தையை கற்றுக் கொடுக்க இசைந்தார். ஒரு நாள் அவ்வித்தையை பாதியளவு கற்றுக் கொடுத்து, இவ்வித்தையை முழுமையாக கற்றுக்கொண்ட பிறகே நீங்கள் இதை பயன்படுத்த வேண்டும் என்றும் கூறினார். சீடர்கள் மறுநாள் காட்டுப்பகுதி ஒன்றிற்கு விறகு சேகரிக்க சென்றனர். அங்கு இறந்து கிடந்த விலங்குகளின் எலும்பு குவியல்கள் கிடந்தன. அதை கண்ட சீடர்கள் மனதில் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் வித்தையை இப்போது நாம் பயன்படுத்தி பார்த்தால் என்ன என்ற எண்ணம் தோன்றியது. உடனே அவர்கள் தாங்கள் கற்று கற்று வந்த வித்தையை அந்த எலும்புகளின் மீது பயன்படுத்தினார்கள். மறு நிமிடமே அந்த எலும்புகள் அனைத்தும் ஓநாய்களாக மாறின. அவை சீடர்களின் மீது பாய்ந்து கடிக்க ஆரம்பித்தன. ஓநாய்களிடமிருந்து ஒரே ஒரு சீடன் மட்டும் தப்பித்து குருவிடம் வந்து சேர்ந்து காட்டில் நடந்தவற்றை கூறினான். குரு அவனிடம், இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் மந்திரத்தை நான் முழுமையாக இன்னும் கற்றுத்தரவில்லையே, அதற்குள் ஏன் அதை பயன்படுத்தினீர்கள்? இறந்த உடலை உயிர்ப்பிக்கும் வித்தையை கற்றபின் உயிர்ப்பித்த உடலை மீண்டும் இறக்க வைக்கும் வித்தையை கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு முன் அவசரப்படுத்தி பட்டு விட்டீர்களே என்று வருத்தத்தோடு கூறினார்.